பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து. என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவற்றில் குடியேற்றுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனிரசத்தை அருந்துவார்கள். பழ தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். அவர்களை தங்கள் நாட்டில் மீண்டும் நான் வேரூன்ற செய்வேன். நான் அவர்களுக்கு அளித்திருக்கும் நாட்டிலிருந்து இனி ஒருபோதும் அவர்கள் பிடுங்கப்பட மாட்டார்கள் என்கிறார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதிய நாளிலே நீர் எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே போற்றுவதற்குரியவர். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களுடைய குற்ற பழிகளை அப்புறப்படுத்தி ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இரக்கத்தின் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எல்லா பிள்ளைகளுக்கும் தலைவராகி இருக்கின்றீர். உமது கண்கள் எல்லா மக்களையும் சுழண்டு பார்க்கின்றன. எனது பிள்ளைகள் நல்ல காரியங்களை செய்ய மாட்டார்களா? என்னுடைய பிள்ளைகள் என்னோடு இணைந்திருக்க மாட்டார்களா? நான் தேர்ந்தெடுத்தவர்கள் என்னை விட்டு வழி விலகி போகாதபடி என்னோடு இருந்து என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய பங்கிலே அவர்கள் பங்கு கொண்டு வாழ மாட்டார்களா என்கின்ற ஏக்கத்தோடு இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி கடந்து வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆயினும் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், தீமை புரிந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உம்மை விட்டு வழிவிலகி சென்று கொண்டு இருக்கின்றோம். உம்மை தேடாதபடி, உம்மை நாடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். உலகபூர்வமான வாழ்க்கை வாழ்ந்து ஆன்மீக நெறியிலிருந்து தவறி உமது பத்து கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்து எங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆனாலும் நீர் எங்களை முழுவதுமாய் பாதுகாக்கின்றீர். ஒரு நாளும் நாங்கள் தவறி விழுந்து விடாதபடி எங்களுடைய காவல் தூதர்கள் வழியாக எங்களை தேற்றுகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர், எங்களை சுற்றிலும் வேலி அடைத்துக் கொள்ளுகின்றீர். தகப்பனே, இந்த நேரத்தில் பாவிகளாய் இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது அன்பு இரத்தம் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த வாழ்க்கையிலே நாங்கள் கடந்து சென்று என் ஆண்டவருடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் எங்களால் தரிசிக்க முடியும். தகப்பனே, இந்த நாளிலும் கூட உமது உண்மையுள்ள வார்த்தை எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீரே. எனது பிள்ளைகள் வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு அழைத்து வந்து அங்கே அவர்களை வேரூன்ற செய்வேன். அவர்களோடு நான் கூட இருப்பேன். அவர்கள் என் மக்களாக இருப்பார்கள். நான் அவர்களுடைய கடவுளாக, தாயாக, தந்தையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றேன். உமது வார்த்தைகள் அனைத்தும் உண்மையுள்ளன. உமது வார்த்தைகள் அனைத்தும் நீரோட்டம் உடையது. உமது ஆற்றல்கள் அனைத்தும் ஆண்டவரே வல்லமை பொருந்தியது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் வெளிநாட்டில் தங்கியிருந்து வேலை பார்க்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு ஆண்டவரே பணத்தை தேடி பொருளாதாரத்தை தேடி வெளிநாட்டிற்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தன்னுடைய மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு, தன்னுடைய கணவரையும் பிள்ளைகளையும் விட்டுவிட்டு, தாய் தந்தையரையும் விட்டுவிட்டு வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு நல்லதொரு மனமாற்றத்தை கொடுப்பீராக. இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், தாய் தந்தையருடைய கஷ்டங்களையும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் படக்கூடிய வேதனைகளையும் கண்டு கொள்ளாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு. திருமணம் ஆன பிறகு தன்னுடைய தாய் தந்தையர்களை ஒதுக்கிவிட்டு தன்னுடைய மனைவியோடு அவர்கள் சந்தோஷமாக வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களும் உண்டு. தகப்பனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, உன் தாயினுடைய பேறுகால வேதனையை நீர் மறந்துவிடக் கூடாது என்று. ஆம் தகப்பனே, இவ்வாறு மறந்து போய் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இந்த நாளிலே உமது வார்த்தைகளை அனுப்பி மனமாற்றத்தை கொடுத்து தன் தாய் தந்தையர்களை கவனிக்கக்கூடியவர்களாய் நீர் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கனி ரசமாக நீர் கடந்து வருகின்றீரே. பாலடைந்து போய் என்னுடைய வீடு இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை பாலடைந்து போய் இருக்கின்றது, இதில் நான் எப்படி வாழ முடியும், என்னுடைய வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்ளதான் அதில் ஒரு முடிவு இருக்கிறது என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களோடு கூட இருக்கின்றீர், நீர் அவர்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். இவ்வாறு சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான எண்ணங்களையும் திட்டங்களையும் சிந்தனைகளையும் அப்புறப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் கூட இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய தீமையின் விதைகளை அப்புறப்படுத்தி நீர் அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பிவிட்டு கவலையோடும் கஷ்டங்களோடும் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். என்னுடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கின்றார், நான் இங்கு தனிமையில் இருக்கிறேன் என்று ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய திருமணமான பெண்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. என்னுடைய தாய் தந்தையரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தாத்தா பாட்டி வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனிமையை அப்புறப்படுத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து ஒரே இடத்தில் குடிகொண்டு வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது என்று. ஆம் தகப்பனே, உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் நன்மை ஏதும் குறைவுபடாது என்கின்ற வார்த்தையின்படி நீர் அவர்களை தேற்றுவீராக, நீர் அவர்களை வழி நடத்திடுவீராக. ஆண்டவரே, பட்டினியில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஏழை எளிய மக்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனப்பக்குவத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த ஏழை கூவி அழைக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் செவி கொடுப்பார் என்கின்ற வார்த்தையின்படி நீர் இந்த நாளில் எங்களுடைய குரலை கேட்டிருக்கின்றீர் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட வெளிநாடுகளிலே ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலைக்கு சென்ற இடத்திலே மன உளைச்சலோடும் வேதனையோடும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு ஆறுதலாய் இருந்து பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நோய்களிலிருந்து விடுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.